Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டூ டேஸ் Vlog வந்து பார்க்கலாம். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி காலையிலேருந்து இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமைன்றதுனால வாசலுக்கு வந்து சாணி தெளிச்சாச்சு. சாணி தெளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கோலம் வந்து போட முடியும். அதுக்குள்ளே நாய்க்குட்டிக்கெலாம் வந்து பிஸ்கெட் போட்டேன். காக்காவும் வந்துச்சு, அதுக்கும் வந்து பிஸ்கெட் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து சமைச்சிட்டு லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுக்குற வேலை இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டு வேலையை பார்க்கலாம். ஆடி முதல் வெள்ளிக்கிழமைன்றதுனால பூஜை வேலை வந்து நிறையா இருக்குது. அதுக்கான வேலையெல்லாம் வந்து இப்போ ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்டு வரலாம். நமக்கு வாசல்லே வந்து வேப்ப மரம் இருக்கிறதுனால அதில் வந்து கொஞ்சம் வேப்பிலை வந்து பறிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோலம் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி பசுமாட்டு கோமியம் வந்து கிடச்சிது. அது வந்து வீட்டை சுற்றி நாலு பக்கமும் வந்து விட் விட்டுட போகிறேன். வீட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் தெளித்து விடலாம். அதுக்கப்புறம் வாசக்கால்லாம் வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். வாசப்படியில் ஜன்னல் ஓரத்துலலாம் வந்து சின்னதாக ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சா ரொம்ப நல்லது. எந்த ஒரு கெட்ட சக்தியும் உள்ளே வராது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் படியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் வந்து போட்டுட்டு செம்மண் வந்து இட்டுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சின்ன உருளி பாத்திரத்தில் வந்து பூ போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் வந்து கல்லுப்பு, மிளகு, காஞ்ச மிளகாய் போட்டு வச்சுருக்கேன். இது திருஷ்டிக்காக. அதுக்கப்புறம் ஒரு லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு மஞ்சள், ஒரு சைடு குங்குமம் வச்சு வாசலில் வச்சுட்டேன். பூ வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வேப்பிலை பறிச்சுட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வாசல் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதை போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் இல்லை விசேஷ நாள்லேயும் வந்து வாசல் நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுட்டு பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வாசக்கால்கிட்டையும் வந்து கொஞ்சம் கோமியம் வந்து தெளித்து விட்டுட்டேன். இதுவும் நல்லா வாசனையாகவே இருக்கும். துளசி மாடத்துக்கும் அப்படியே வந்து செம்மண் இட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு கேஸ் ஸ்டவ் நல்லா வந்து தொடச்சிட்டு அங்கேயே வந்து மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து இட்லி பொடி தான். அதனால் சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. மாடிக்கு போயிட்டு இப்போ செடியிலேருந்து பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து செண்பக பூ வந்து ரெண்டு பூத்து இருந்தது. சாமி ரூமில் வந்து வச்சாலே வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இன்றைக்கி ஆடி வெள்ளின்றதுனால காலையில் வந்து எப்போதும் போல் ஒரு பூஜை வந்து செஞ்சுட்டு ஈவினிங் வந்து விளக்கு பூஜை வந்து செய்வேன். காலையில் பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுள் வச்சுட்டு கொஞ்சம் கேசரி வந்து பண்ணிடலான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் பூஜைக்கு வேறு ஏதாவது வந்து செஞ்சுட்டு பூஜை வந்து பண்ணணும்.
அவுள் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து கேசரி வந்து பண்ணியாச்சு. முதல்ல துளசி மாடத்துக்கு வந்து பூ வச்சுட்டு அங்கே வந்து பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் இருக்க சின்ன பாபா கோயிலில் அங்கேயே வந்து பூவெல்லாம் போட்டு பூஜை வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மட்டும்தான் செய்யணும். அதனால் வந்து நான் எதுவும் செய்ய போகிறதில்ல. சாதம் மட்டும் வச்சுட்டு தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது, ஊறுகாய் இருக்குது. அதனால் வந்து எதுவும் லஞ்சு செய்கிற வேலை கிடையாது. அவுள் கேசரி நைவேத்தியம் பண்ணி காலையில் பூஜை வந்து முடிஞ்சாச்சு. ஈவினிங் பூஜைக்கு vethalai payasam வந்து செய்ய போகிறேன். அதுக்காக கொஞ்சம் பாதாம் முந்திரி வந்துட்டு ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறம் பாதாம் பிசினி கொஞ்சம் ஊற வைக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னே ஒரு வீடியோவில் வந்து பார்த்தேன், அதனால் இப்போ வந்து ட்ரை பண்ண போகிறேன். நாளைக்கு சனிக்கிழமை பாண்டிச்சேரிக்கு வந்து போக போகிறோம். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து பொங்கல் வந்து வைக்கணும். சண்டே வந்து பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்காக வந்து பொங்கல் வைக்கிறதுக்கான தேவையான திங்ஸ்லாம் வந்து இப்போவே வந்து எடுத்து வைக்கிறேன். இது பொங்கல் வைக்கிற பாத்திரம் நேற்றுக்கே நல்லா வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து மாவிளக்கு வைக்கிற பாத்திரம். ரெண்டு மாகாணி பச்சரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை ஏலக்காய் வந்து அதிலே வச்சுருக்கேன். முந்திரி வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலுக்கும் மாவிளக்குக்கும் தேவையான வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மாவிளக்குக்கு தேவையான அரிசி வந்து எடுத்து வச்சுட்டேன். ஊரில் போயிட்டு ஊற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஊதுவத்தி, மஞ்சள், குங்குமம், வத்தி பெட்டி, கற்பூரம், திரி, சாம்பிராணிலாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் ஒரு பெரிய தாம்பூலத்தட்டு மாவிளக்கு வந்து பிசையறதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் ஜல்லிக்கரண்டி, பொங்கல் பானையை மூடுறதுக்கு ஒரு பிளேட்டு, அதுக்கப்புறம் வந்து நியூஸ் பேப்பர், கொஞ்சம் புடி துணி, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். பொங்கல் அடுப்பில் வச்சதுக்கப்புறம் பாத்திரம் வந்து கொஞ்சம் கறியாயிடும். அது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஊரில் போய் வாங்குறதுக்கான திங்ஸ்லாம் வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டேன். தேங்காய், பூ, பழம், நெய், முந்திரி பருப்புலாம் வந்து வாங்கணும். பூலாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு சிசர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி, ஏலக்காய், திராட்சையெல்லாம் தாளிக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனும் ஒரு சின்ன வாணலும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் புடியும் வந்து எடுத்துக்கிட்டேன். எல்லாம் இன்றைக்கே எடுத்து வச்சு ஒரு பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஈவினிங் வந்து பார்க்கலாம். பாதாம் பிசினி நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. முந்திரி பாதாம் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெத்தலையை வந்து செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்து அதையும் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாயாசம் வந்து கொஞ்சம் வெத்தலையோட ஃப்ளேவரில் இருக்கும்.
அதுக்கப்புறம் பால் வந்து நல்லா வந்து சுண்டை காய வச்சுட்டு அதில் வந்து அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். இது கொஞ்சமாக வந்து கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வெத்தலை பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் நம்ம வந்து இந்த டைமில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்க போகிறேன். அதனால் வந்து கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசினியை வந்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். நாட்டு சர்க்கரை போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நெய்யில் வந்து நம்ம முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வந்து தாளித்து கொட்டிக்கிட்டால் vethalai payasam ready. Evening five thirty ஆனதும் விளக்கெலாம் ஏற்றிட்டு வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி புகை போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் விளக்கு பூஜை செய்கிறதுக்காக விளக்கெலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூவெலாம் போட்டுட்டு விளக்கு பூஜை செய்கிறதுக்கு முன்னால் வந்து பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும். அதுக்காக பிள்ளையார் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தனியாக ஒரு சின்ன விளக்கு வந்து வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வில்வக்காய். ஒரு வில்வக்காயை ரெண்டாக உடச்சிட்டு ஒரு பவுல் போல் வந்து செஞ்சுருக்காங்க. இது அடியில் வச்சா நிற்கணுன்றதுக்காக அடியில் ஒரு அகல் வச்சு அதை வந்து ஒட்டியிருக்காங்க. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்க. வில்வக்காயில் எப்போதுமே விபூதி வந்து போட்டு வைப்பாங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து விபூதி போட்டு வச்சு ஒரு வில்வக்காய் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பவுலில் வந்துட்டு பூஜைக்கு பண்ணுற காயின்ஸும் ஒரு பவுலில் வந்து அச்சதையும் வந்து வச்சுருக்கேன். ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற வில்வக்காயில் இதை போல் வந்து விபூதி வந்து வச்சுருக்கேன். அடியில் அகல் விளக்கு வச்சு ஒட்டி இருக்கிறதுனால அது நல்ல ஒரு க்ரிப்பாக வந்து நிற்கிது. ஈவினிங் விளக்கு பூஜை வந்து முடிஞ்சுது. அடுத்த நாள் சனிக்கிழமை ஊருக்கு வந்து கிளம்பி போயாச்சு. ஊருக்கு போனதும் நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் தான் வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்க போனோம். இப்போ அடுத்த நாள் சண்டே Vlog வந்து பார்க்கலாம். சண்டே காலையிலேருந்து இந்த விலாகை ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஊரில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற செண்பக மரம். இப்போ வந்து நிறைய வெட்டி விட்டுருக்கிறதுனால வந்து பூ வந்து அவ்வளோவா இல்லை. அங்கங்கே எங்கேயோ ஒரு இடத்துல தான் பூ இருக்குது. அது கூட வந்து எடுக்க முடியல. ஏன்னா காக்கா வந்து அது மேலே வந்து கூடு வச்சுருக்கு. அதனால் நம்ம போய் பூ பறிக்கக்குள்ளே அது தலையில் வந்து கொத்துறதுக்கு வருது. அதனால் பூ பறிக்க முடியறதில்ல.
இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப நல்ல நாளுன்றதுனால இன்றைக்கி தான் குலதெய்வ கோயிலில் போய்ட்டு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கிற சின்ன கோட்டை குப்பத்தில் இருக்க கன்னி கோயில் தான் வந்து எங்களோட குலதெய்வம், ஸ்ரீ பச்சைவாழி அம்மன் கோயில். கோவிலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால நிறைய வந்து கூட்டம் இருந்தது. உள்ளே வந்து கோயிலில் வந்து சந்நிதியே வந்து இன்னும் திறக்கலை. உள்ளே வந்து அபிஷேகம் நடந்துட்டு அலங்காரம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். நாங்கள் வந்து அதுக்குள்ளே வந்து போயிட்டு பொங்கல் வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு வரப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கோயில் வந்துட்டு கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து கொஞ்சம் வந்து இந்த இடத்துல வந்து பெருசாக வந்து வாழ்முனின்னு சொல்லிட்டு ஒரு சாமி இருக்கும். அது வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதோடய ஃபோட்டோ வந்து இங்கே வச்சுருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கான மண்டபம் வந்து கட்டி விட்ருக்காங்க. அங்கேயே வந்து அடுப்பெல்லாம் இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு பொங்கல் வந்து வைக்க போகிறோம். குலதெய்வ கோயிலுன்றது நம்ம முன்னோர்கள் வந்து வாழ்ந்த இடம். அதனால் நம்ம இந்த ஆடி மாதத்தில் அவங்களோட ஆத்மாலாம் இங்கே வந்து போகும். அதனால் நம்ம இங்கே வந்து அவங்களுக்காக நம்ம பொங்கல் வச்சு வேண்டுறதாக தான் வந்து இது அர்த்தம். அதனால் நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். நான் எப்போதுமே வந்து அந்த கார்னரில் இருக்கிற ஒரு அடுப்பில் தான் வந்து பொங்கல் வைப்பேன். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து கொஞ்சம் இடம் இருக்கும், நம்ம திங்ஸ்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுக்கிற மாதிரி. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் எல்லாமே ஃபுல்லாகிட்டு இருந்தது. அதனால் இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு வச்சிட்டோம். எடுத்துகிட்டு போயிருந்த திங்ஸ் எல்லாம் வந்து கீழே வந்து பேப்பர் போட்டு வச்சிட்டேன். பொங்கல் ரெடி ஆனதுக்கப்புறமா மாவிளக்கெலாம் வந்து போடணும். இந்த குட்டி வானல் எடுத்துகிட்டு போனதுனால அதில் வந்து நெய் ஊற்றி முந்திரி, ஏலக்காய், திராட்சைலாம் போட்டு நல்லா வறுத்துட்டு பொங்கலில் வந்து போட்டாச்சு. பொங்கல் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு செய்கிறதுனால வெளில ஃபுல்லாக வந்து கருப்பாயிடும். அதனால் அந்த கறியெல்லாம் போக்குறதுக்கு இந்த ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு போனது நல்லா வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மாவிளக்கும் பெசரி போட்டாச்சு. இப்போ பொங்கல் ரெடி, மாவிளக்கு ரெடி. கோயிலில் அர்ச்சனை பண்ணுறதுக்கான பூ, பழம், தேங்காய் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ உள்ளே போயிட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ஏன்னா வந்து நிறையா ரஷ் இருந்ததுனால கொஞ்சம் லைனில் நின்றுட்டு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகிடுது.
அடுத்த மாதம் வரலட்சுமி பூஜை வரப்போகுது இல்லையா, அதுக்காக வந்து தாம்பூலம்லாம் வந்து வாங்குறதுக்கு நான் எப்போதுமே வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இங்கே இருக்கிற கடையில் தான் வந்து வாங்குவேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த கடையில் தான் வந்து வாங்குறது. அதனால் அடுத்த மாதம் மறுபடியும் வர முடியாது. அதனால் இப்போயும் வந்து வாங்கிக்க போகிறேன். ஏற்கனவே தாம்பூலத்தில் என்னெல்லாம் கொடுக்க போகிறோன்ற பொருளெல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டேன். இப்போ இங்கே கொஞ்சம் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டேன். இப்போ அடுத்த நாள் மண்டே. இன்றைக்கி வெளியில் வந்து மீன் வந்து போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து naakku meen வந்து பார்த்தோம். அதனால் அது வந்து வாங்கி வச்சுருக்கோம். எங்களுக்கு குடியாத்தத்தில் வந்து இந்த naakku meen வந்து கிடைக்காது. அதனால் அது பார்த்த உடனே வந்து வாங்கியாச்சு. இவ்வளோ நாக்கு மீனும் வந்து ஐநூறுரூபாய்க்கு கிடச்சிது. இது நமக்கெலாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கோலமாவு மட்டும் கேட்டாங்க. கோலமாவு கொடுத்தோன்னே அது கையில் வந்து தேய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்து அது தோலை வந்து உரித்து எடுத்துட்டாங்க. சில மீனில் வந்து ரெண்டு சைடுமே வந்து தோல் எடுக்க வேண்டியிருந்தது. ஒரு சில மீனில் வந்து ரோஜா நாக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அது தோல் வந்து எடுக்கலை, அப்படியே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் வந்து மீன் குழம்பு, naakku meen வறுவல்லாம் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் வரலட்சுமி பூஜைக்கு நான் தாம்பூலத்தில் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த விலாகை இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.